Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ அனிருத் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. சவுத் இந்தியாவை கலக்கிற மாதிரி ஒரு கொலாபரேஷன் லோடிங் நாளைக்கு அப்படின்ற மாதிரி நேற்று போட்டு பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டுருந்தாரு. ஸோ அதனால இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன சொல்ல போறாரு இன்னைக்கு ஈவினிங் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அனிருத் அவர்கள் என்ன பண்ண போறாரு, ஏதாவது ஒரு புது ப்ராஜெக்டுக்கான ஒரு அசைன்மெண்ட்டை பற்றி பேச போறாரா, இல்லை அவருடைய பர்சனல் லைஃப்ல நடக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது கொலாபரேஷனா, இல்லை வேற ஏதாவது ஒரு டீம் கூட வந்து அவர் கொலாபரேட் பண்ண போறாரா, இல்லை வேற ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து அவர் இணைய போறாரா அப்படின்ற மாரி ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. ஆஸ் யூஷுவல் தலைவர் ஃபேன்ஸ்லாம் இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றி அவர் ஏதாவது பேசுவாரா, அந்த கொலாபரேஷனை பற்றி ஏதாவது பேசுவாரா அப்படி இருந்தா கூட சன் பிக்சர்ஸான முறைப்படி அறிவிப்பாங்க, இவர் எதுக்கு பேசுறாரு, இல்லை வேற ஏதாவது ஏதாவது அதாவது கூலி படத்தோட ஏதாவது அப்டேட்டு அதுல ஏதாவது யாரு கூட ஏதாவது அவர் கொலாபரேட் பண்ண போறாரா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. இருந்தாலுமே அவர் என்ன சொல்றாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா இது ஒரு பக்கம் இருக்கும்போது ரஜினி ஃபேன்ஸ்க்கு தான் இப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்ப நிலை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ரஜினி சார் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போறாரு, மோடி அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழால கலந்துக்கிறாரு, அதனோட இமயமலைக்கு போறாரு, அடுத்தது இப்ப பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போயிருக்காரு, சந்திரபாபு நாயுடு அவருடைய பதவியேற்பு விழால கலந்துக்கிறாரு. அவருடைய வீடியோ கிளிப்பிங்ஸ் பல பல பெரிய செலிபிரிட்டிஸ், விஐபிஸ், பெரிய பெரிய அரசியல் தலைவர் கூடலாம் அவர் நின்று பேசுறாரு, அந்த வீடியோஸ்லாம் வருது. நேற்றுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அனூப் கேர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷம் தான். ஆனா நாம நினைச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ஷூட்டிங் ஜூன் முதல் வாரத்துல ஆரம்பிக்கலையா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தத்துல தான் இருக்கிறாங்க சொல்லணும் தலைவரோட ஃபேன்ஸ். ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலுமே கூட என்னப்பா அது ப்ராஜெக்ட் இன்னும் ஸ்டார்ட் ஆகலையே, ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகலையே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். ஏன்னா இதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த விழாக்கள்லாம் அவர் கலந்துக்கிறதுனால இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாசம் கடைசி வாரம் இல்லைன்னா ஜூலை முதல் வாரத்துல தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இப்ப தகவல் வந்திருக்கு. ஸோ இதனால அந்த படத்தோடைய ரிலீஸ் தேதியும் தள்ளி போயிடுமா, இல்லை அவங்க கரெக்டாக அதை வந்து சமாளிச்சு கரெக்டாக சொன்ன தேதியில அவங்க எதிர்பார்த்தபடியே திட்டமிட்டபடியே அந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.